வாழ்வு தருவது இறைவார்த்தை, இறைவார்த்தையே நம் பாதைக்கு விளக்கு என்று விவிலியம் சொல்வதைப் போல இந்தியாவில் மகாராஷ்டிரா மாநிலத்தில் பூனே என்ற நகரில் கார்மேல் அன்னை ஆலயத்தில் இளைஞர்களுடைய பெரும் முயற்சியால் இரண்டு திருவிவிலியங்கள், அதாவது ஆங்கிலத்திலும் மலையாளத்திலும் இரண்டு மொழிகளில் முழு திருவிவிலியமும் கையால் எழுதப்பட்டு ஆலயத்தில் மக்களின் அனைவருடைய பார்வைக்கும் ஆராதனைக்குமாக வைக்கப்பட்டுள்ளது. இந்த திருவிவிலியம் எழுதுவதற்கு ஆறு மாத காலங்கள் கடின உழைப்பால் எழுதப்பட்டது. இளைஞர்கள் எழுநூறு குடும்ப மக்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கென்று எழுதுகோலையும் பேப்பர்களையும் கொடுத்து எத்தனை அதிகாரங்கள் அவர்கள் எழுத வேண்டும், ஓரதிகாரம் அல்லது இரண்டு அதிகாரம் என்று அவர்களுக்கென்று தனித்தனியாக பிரித்து கொடுத்து தேவையான அத்தனை உதவிகளையும் செய்து கொடுத்து அவர்களை இந்த இரண்டு திருவிவிலியங்களை எழுத வைத்திருக்கிறார்கள். ஒன்று மலையாளத்திலும் இரண்டாவது ஆங்கிலத்திலும். இந்த இரண்டு மொழிகளிலும் எழுதப்பட்ட திருவிவிலியம் ஒட்டுமொத்தமாக ஆங்கிலத்தில் எழுதப்பட்ட திருவிவிலியம் இரண்டாயிரத்தி எழுநூறு பக்கங்களை கொண்டதாகவும் மலையாளத்தில் எழுதப்பட்ட திருவிவிலியம் இரண்டாயிரத்தி எண்ணூறு பக்கங்களை கொண்டதாகவும் இந்த விவிலியமானது உருவாக்கப்பட்டிருக்கிறது. எழுதி முடிக்கப்பட்ட இரண்டு திருவிவிலியமும், ஆங்கிலத்தில் எழுதப்பட்ட திருவிவிலியமும் மலையாளத்தில் எழுதப்பட்ட திருவிவிலியமும் இரண்டும் திருப்பவனியாக ஆலயத்திற்கு திருப்பலியின் போது எடுத்து வரப்பட்டு திருவிவிலியத்திற்கென திருப்பீடம் அமைத்து மக்களின் பார்வைக்காகவும் மக்களின் ஆராதனைக்காகவும் அது வைக்கப்பட்டுள்ளது. அது மிகவும் சிறப்பானதாக இருக்கிறது. இந்த எழுநூறு குடும்பங்கள் ஒன்றிணைந்து எழுதப்பட்ட இந்த திருவிவிலியம் எழுதி கொண்டிருக்கும் போது அவர்கள் வாழ்வில் நடந்த இறை அனுபவம், அற்புதம், வாழ்வில் நடந்த மாற்றம், சுகம், சந்தோஷம், மகிழ்ச்சி என அத்துணையும் பங்கு மக்களோடு ஒன்று கூடி பகிர்ந்திருக்கிறார்கள். அதை சாட்சியாகவும் மக்கள் மத்தியிலே பிரகடனப்படுத்தி இருக்கிறார்கள். ஆம் அன்புக்குரியவர்களே, இளைஞர்கள் அழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கிற இந்த நவநாகரிக காலத்திலே இளைஞர்கள் இறை வார்த்தையின் மீதும் கடவுள் மீதும் பற்று கொண்டவர்களாக, இறை மக்களை தூண்டி எழுப்புபவர்களாகவும் இருந்திருக்கிறார்கள் என்பதை நினைத்து பார்க்கும்போது மிகவும் மகிழ்ச்சியாகவும் பெருமையாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறது. நாமும் இறை வார்த்தையை வாசிப்போம், அதையே வாழ்வாக்குவோம், இறைவன் பாதம் அமர்வோம். இறைவனுக்கு நன்றி, இயேசுவுக்கு புகழ், மரியே வாழ்க.